அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஒன் ரோல் மாடல் தினமொரு தகவலில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். வ.உ.சிதம்பரனார். பெயர் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. இதுதான் இவரோட இயற்பெயர். ஊர் ஒட்டப்பிடாரம் கிராமம், திருநெல்வேலி மாவட்டம். காலம் 1872 செப்டம்பர் 5 முதல் 1936 நவம்பர் 18 வரை. இவரோட பெற்றோர் பெயர் உலகநாத பிள்ளை, பார்வதி அம்மையார். இவரோட சிறப்பு பெயர்கள் தென்னாட்டு திலகர், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன். இந்த மூணு இவரோட சிறப்பு பெயர்கள். இவர் எழுதிய நூல்கள் மெய்யறிவு, மெய்யறம் அப்படின்ற ரெண்டு நூல்கள் எழுதியிருக்காரு. தமிழில் இதழ்கள் நடத்தியிருக்காரு. இதழ்களோட ஆசிரியராக இருந்திருக்காரு. என்னென்ன இதழ்கள்னால் விவேகபானு, இந்துநேசன் அப்படின்ற ரெண்டு இதழோட ஆசிரியராக இருந்திருக்காரு. இவரோட பணி வழக்கறிஞராக இருந்திருக்காரு. என்ன அமைப்பில் இருந்திருக்காங்கன்னா சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் அப்படின்ற அமைப்பை தொடங்கியிருக்காரு. அரசியல் இயக்கம் இந்திய விடுதலை இயக்கம். மனைவி பெயர் வள்ளி அம்மையார். 1885 முதல் 1990 வரைக்கும் அவங்க இருந்திருப்பாங்க. அவரோட வள்ளி அம்மையார் முதல் குழந்தை தலைப்பிரசவ முதல் குழந்தை பிறக்கும்போது இறந்துட்டாங்க. அதனால் மீனாட்சி அம்மையாரை 8 செப்டம்பர் 1901 கல்யாணம் பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கும் 8 குழந்தைங்க பிறக்கிறாங்க. 1892 பாலகங்காதர திலகரின் ஆற்றல் மிகுந்த வீரம் செறிந்த எழுத்தால் கவரப்பட்டு திலகரோட சீடராக மாறிக்கிட்டார். ஆங்கிலேயர்களோட அடக்குமுறையை எதிர்த்து போராடியிருக்காரு. 1894 சட்ட தேர்வில் தேர்ச்சி பெறாரு. 1895 ஒட்டப்பிடாரத்தில் அவரோட வழக்கறிஞர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வழக்கறிஞராக இருக்கும்போது அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவ பார்த்துருக்காரு. வசதியற்றோருக்கு இலவசமாக வாதாடி கொடுத்துருக்காரு. 1900 தூத்துக்குடிக்கு போயிட்டு பணியாற்றுறாங்க. 1905 திலகரோட ஆற்றல் மிகுந்த வீரம் செறிந்த எழுத்தால் கவரப்பட்டு அவரோட சீடராக மாறியிருப்பாங்க. அதுக்கப்புறமா திலகரால் கவரப்பட்டு 1905 காங்கிரஸில் ஜாயின் பண்ணிக்கிறாரு. 1906 அக்டோபர் திங்களில் பாண்டித்துரை தேவரை தலைவராக கொண்டு தூத்துக்குடியில் சுதேசி நாவாய் சங்கம் அப்படின்ற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அந்த கம்பெனியில் அவங்க வந்து வாங்கின 2 கப்பலோட பெயர் வந்து கலீலியோ, லாவோ அப்படின்ற 2 கப்பலை வந்து வாங்கி தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் போயிட்டு வர மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க சுதேசி நாவாய் சங்கத்தை. மூலதனம் வந்து 10 லட்சம். அதில் வந்து 25 மதிப்புள்ள 40,000 பங்குகள் கொண்டது தான் சுதேசி நாவாய் சங்கம். அதோட தலைவர் யாருன்னா பாண்டித்துரை. பாண்டித்துரை தான் இந்த சுதேசி நாவாய் சங்கத்துக்கு வந்து அதிக முதலீட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அதோட செயலாளர் வந்து வ.உ.சி. இவங்க நம்ம தமிழர்கள் கப்பல் 2 கப்பல் வாங்கிவிட்டு சுதேசி நாவாய் சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணதும் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவங்களோட கப்பலில் சென்று வர பயணிகளுக்கு வந்து கட்டணத்தை குறைந்த விலையில் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனாலும் மக்கள் வந்து அதில் செல்லாமல் நம்ம தமிழர்கள் உருவாக்கிய அந்த தமிழர்கள் வாங்கிய கப்பல்லே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் ஆங்கிலேயர்கள் வந்து அந்த குறைந்த கட்டணத்தை மாற்றி இலவச பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்ததும் மக்கள் வந்து அதில் போகாமல், அப்பயுமே மக்கள் வந்து அதில் போகாமல் இவங்க தமிழர்களோட கப்பல்லேயே சென்று வந்தாங்க. இதை வந்து பொறுத்துக்க முடியாத ஆங்கிலேயர்கள் வந்து வ.உ.சிக்கு கையூட்டு கொடுக்கறதா வந்து அறிவிக்குவாங்க, கொடுப்பாங்க, கூப்பிடுவாங்க. தனியாக கூப்பிட்டு பேசும்போது அதில் வந்து 1 லட்சம் கொடுக்கறதா வந்து சொல்லுவாங்க. இல்லை எனக்கு வந்து காசெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தை வந்து விட்டு விலக முடியாது, நான் அதில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வ.உ.சி வந்து லஞ்சம் வாங்க வந்து மறுத்திருப்பார். அதனால் ஆங்கிலேயர்கள் வந்து கோவப்பட்டு இன்னும் நிறைய பண்ணுறாங்க. இந்த அரசு அதிகாரிகள், தமிழகத்தில் வேலை செய்கிற அரசு அதிகாரிகள்லாம் வந்து சுதேசி நாவாய் சங்க அந்த கப்பல்களில் வந்து பயணிக்கக்கூடாது, ஆங்கிலேயர்களோட கப்பலில் தான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. ஆனாலும் மக்கள் வந்து ஆங்கிலேயர்களோட கப்பலில் போகாமல் சுதேசி கப்பல் நிறுவனத்தோட கப்பல்கள்லேயே வந்து பயணிப்பாங்க. என்ன பண்ணாலும் வந்து கப்பல் நிறுவனத்தோட வளர்ச்சியை வந்து தடுக்க முடியல ஆங்கிலேயர்களால். அதுக்கப்புறம் 1908 கோரல் மில் போராட்டம், பவள ஆலை வேலை நிறுத்தம் எங்கே நடக்கும்னா தூத்துக்குடியில் பிப்ரவரி 27 அப்போ வந்து வேலையை நிறுத்தியிருப்பாங்க. வ.உ.சி மற்றும் சுப்பிரமணிய சிவா இவங்க 2 பேரோட தலைமையில் தான் இந்த பவள ஆலை வேலை நிறுத்தம் இருக்கும். அதோட கோரிக்கைகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். கூலி உயர்வு, வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, மற்ற விடுமுறை நாட்கள்லையும் விடுமுறை வழங்கிடணும் அப்படின்ற 3 கோரிக்கை வைப்பாங்க. 1908 மார்ச் 6 கோரிக்கைகள்லாம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் வ.உ.சி சுப்பிரமணிய சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டம் வந்து வெற்றி பெற்றது.
அதுக்கப்புறம் 1908 மார்ச் 9 பிபின் சந்திரபால் வந்து விடுதலை ஆயிடுறாங்க. பிபின் சந்திரபால் அவர்கள் விடுதலையான அந்த நாளை வந்து சுதேசி தினமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து சுப்பிரமணிய சிவாவும் வ.உ.சி இவங்க 2 பேரும் வந்து கொண்டாடுவாங்க. 1908 திருநெல்வேலி கலகம் அப்படின்ற ஒரு கலகம் நடக்கும். அதில் வந்து வ.உ.சிக்கு வந்து 40 வருட சிறை, 2 ஆயுள் தண்டனை வந்து கொடுப்பாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா நீதிபதி ஆர்த்தர் பின்கே அப்படின்றவங்க தான் இந்த ஆயுள் தண்டனையை வந்து கொடுக்குறாங்க. இதை மேல்முறையீடு செஞ்சு 6 ஆண்டுகளாக வந்து குறைச்சிருப்பாங்க. எந்த சிறையில் வந்து வ.உ.சி இருந்திருப்பாருன்னா கோவை சிறையில். 1949 முதல் 1950 வரை என்ன நடந்துச்சுன்னா தூத்துக்குடி கப்பல் வந்து இந்தியா வ.உ.சியுடைய பெயர் வந்து சூட்டியிருப்பாங்க. தூத்துக்குடி கப்பலுக்கு யார் சூட்டினாங்கன்னா ராஜாஜி அப்படின்றவங்க தான் இந்த பெயர் வந்து தூத்துக்குடி கப்பலுக்கு வ.உ.சின்ற பெயரை வந்து வழங்கியிருப்பாங்க. 1936 நவம்பர் 18ஆம் நாள் வந்து வ.உ.சி வந்து இயற்கை எய்திடுறாரு, இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. வ.உ.சி நூற்றாண்டு விழாவின் போது முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் வந்து 5 செப்டம்பர் 1972 வ.உ.சிக்கு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பின்கே அந்த 6 ஆண்டுகள் அந்த சிறையில் இருக்கும்போது அந்த ஆயுள் தண்டனை குறைக்கும்போது பின்கே அவர்கள் வந்து என்ன சொல்லி எழுதியிருக்காருன்னா, சிதம்பரம் பிள்ளையின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும். இந்த வரிகள் எழுதியிருக்காரு பின்ஹே. இதை வச்சு பார்க்கும்போது வ.உ.சி வந்து மிகவும் வலிமையான ஒரு வீரம் கொண்ட விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அறிய முடியுது. நன்றி, வணக்கம்.